இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபது டிசம்பர் வியாழக்கிழமை, சதுர்த்தி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்னு முப்பது முதல் மூணு மணி வரை. மாலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் பயணம், மிதுனம் முயற்சி, கடகம் பாசம், சிம்மம் ஓய்வு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு செலவு, மகரம் அமைதி, கும்பம் வரவு, மீனம் சாதனை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.